சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட மூத்த தலைவரான Sengottaiyan செப்டம்பர் மாசம் அஞ்சாம் தேதி காலைல ஒன்பது மணிக்கு என் மனசுல இருக்கிறதெல்லாம் பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு பலரும் கேள்வி கேட்டு இருக்கிற நேரத்துல இது வந்து அதிமுகவுக்கு அவர் கொடுக்குற மெசேஜ், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் கொடுக்குற மெசேஜ் அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது சரியா சொல்ல போனோம்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம யோசிச்சோம்னா மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களை Sengottaiyan நேர்ல போய் சந்திச்சாரு. இந்த சந்திப்பு பெரும் விவாத பொருளான நிலையில இது Edappadi Palaniswami அவர்களை கார்னர் பண்றதுக்கான விவகாரம். அதாவது Sengottaiyan ஐ வச்சு அதிமுகவை இரண்டா பிளக்க நினைக்குது பாஜக அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மையா இருக்கிற மாதிரி தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளும் நடந்தது. அதாவது Edappadi Palaniswami Sengottaiyan உக்கு இடையிலே ஒரு மோதல் போக்கு நீடித்து வந்ததாக கூறப்பட்டது. மேலும் அவர்கள் ரெண்டு பேருமே நேர்ல சந்திக்கிறத கொஞ்ச நாள் தவிர்த்துட்டு இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே தண்ணி ஊத்திக்கிட்டே வந்தாங்க. இந்த மோதல் போக்கு இப்ப மீண்டும் வெளிவர தொடங்கியிருக்கு அப்படின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. அதாவது தான் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கனா இல்லையா அப்படிங்கிறத Nainar Nagendran கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு அமமுகவோட பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அவர்கள் சொன்னாங்க. மேலும் சுயமரியாதை காரணம் காட்டி ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகினாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி VK Sasikala அவர்கள் ஒன்றிணைந்த அதிமுக தேவைப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை வாயிலாக அனைவருக்கும் கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் Sengottaiyan அவர்கள் தான் மனம் திறந்து பேச போறதை அறிவிச்சிருக்காரு. அதாவது இவரும் ஒன்றிணைந்த அதிமுகவை தான் வலியுறுத்த போறாரு அப்படின்னு பல விமர்சகர்களும் சொல்றாங்க. மேலும் அவரோட அலுவலகத்துல பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவோட புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிற நேரத்துல எடப்பாடி பழனிசாமியோட புகைப்படம் நீக்கப்பட்டிருக்கு. மேலும் சசிகலா, TTV Dhinakaran மற்றும் ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒரே மண்டலத்தில் தான் இவங்களோட செல்வாக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த இடத்துக்கு தான் இப்ப Nainar Nagendran அவர்கள் பாஜக தலைவரா இருக்காங்க. அதனால இவங்க மூணு பேரும் இல்லைன்னா கூட அதே அளவு செல்வாக்கு அந்த மண்டலத்துல நமக்கு வந்துடும். அந்த வாக்குகள் எல்லாத்தையுமே Nainar Nagendran நமக்கு வாங்கிட்டு வந்து தந்துருவாரு அப்படின்னு Edappadi Palaniswami நினைக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த சமீபத்துல Edappadi Palaniswami அவர்கள் Nainar Nagendran வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீ பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு வந்தது கூட நமக்கு ஞாபகம் இருக்கும். Nainar Nagendran அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோட ரொம்ப இணக்கமா இருக்காரு. இதெல்லாம் தான் Edappadi Palaniswami ரொம்ப தைரியமாக இவங்க மூணு பேரும் வேண்டாம், நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம மட்டும் போதும் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறதா சொல்லப்படுது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டப்பவே இவங்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு பழனிசாமி சொன்னதா சில தகவல்களும் வந்தது. அதுதான் இந்த சமீபத்திய நிகழ்வுகளும் உறுதிப்படுத்துது. போன வாரம் பிரஸ் மீட் கொடுத்த TTV Dhinakaran அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே அளவு தாக்கத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் விஜயோட கூட்டணி போவீங்களா அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கிட்ட கேட்டப்ப எதிர்காலத்துல என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு ஒரு கம்மா போட்டு தான் அதை முடிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் Sengottaiyan அவர்களும் இப்படி சொல்றதுனால இவர்கள் ரெண்டு பேருமே தவெக பக்கம் போவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்த நேரம் தான் இவங்க எல்லா தலைவர்களும் சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் வலியுறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த இடத்துல Sengottaiyan அவர்கள் தான் ஒரு மூத்த அதிமுக தலைவர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் சிக்கியிருக்கு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் கருத்து சொல்றாங்க. அதாவது சசிகலா, TTV Dhinakaran மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் இவங்க மூணு பேருமே அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami தான், முதலமைச்சர் வேட்பாளராகவும் அவர் தான் இருப்பாரு. இந்த கண்டிஷனை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே அதிமுக இணையறதுக்கு நான் கூட உதவி பண்றேன், எனக்கு எந்த வித லாபமும் வேண்டாம், அப்படின்னு Sengottaiyan அவர்கள் ஆஃபர் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை சசிகலா அவர்களோ இல்ல மத்தவங்களோ ஏத்துப்பாங்களா அப்படின்னு உறுதிட்டு சொல்ல முடியாது. இந்த நிலையில தான் நம்மளோட பேசின ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக வந்து குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலை தான் பண்ணுது. அதாவது மத்திய நிதியமைச்சர் போன ஏப்ரல் மாசம் Sengottaiyan ஐ கூப்பிட்டு சந்திச்சதன் மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கு டைரக்டா ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது Sengottaiyan ஐ வச்சு கூட நாங்க அதிமுக தலைமையை கைப்பற்றுவோம், Sengottaiyan ஐ வச்சு கூட உங்களை கார்னர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா சமீபத்துல நடந்த மூப்பனாரோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பாஜக அதிக முக்கியத்துவம் கொடுத்தது. இந்த நிகழ்ச்சிக்கு Sengottaiyan அவர்களை அழைக்க கூட இல்லை. இதன் மூலமா Sengottaiyan ஓ எடப்பாடி பழனிசாமியோ நேர் எதிரில் நிப்பாட்டிட்டு அதிமுகவை இன்னும் வீக்கெண்ட் பண்ண நினைக்குது பாஜக அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதெல்லாம் சுதாகரிச்சுக்கிட்ட Sengottaiyan அவர்கள், இதுக்கு மேல என்ன வச்சு நீங்க அதிமுக கேம் விளையாட முடியாது, நானும் ஒருங்கிணைந்த அதிமுக வலியுறுத்த போறேன் அப்படின்னு பாஜகவுக்கும் ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி தான் இருக்கு. Sengottaiyan அவர்கள் என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறத செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த நிலையில Edappadi Palaniswami அவர்களோ இல்ல Sengottaiyan அவர்களோ இல்ல மற்ற அதிமுகவோட முன்னாள் தலைவர்களோ என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.